ஒரு செயலை செய்யணும்னா ஓராயிரம் சந்தேகம் வரும். ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கணும்னா ஒன்பத்தி ரெண்டு பதினெட்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ரெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு ஜோசியில போய் பார்ப்பாங்க. யாரு? இந்த கடகராசி. ஏன்னா அவங்களுக்கு அவங்க மேலேயே நம்பிக்கை இல்லை, அவங்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை இல்லை. ஏன்னா கடக நண்டு அரிச்சுக்கிட்டே இருக்கான், அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கு, ஒண்ணுமே செய்யாது, முயற்சியும் பண்ண. அதுல இந்த சந்திரன் சேர்ந்துட்டாருன்னு வைங்க, கடகராசிக்காரங்களுக்கு வந்து இந்த சந்திரன் ராகுவோ இல்ல சந்திரன் கேதுவோ இல்ல சந்திரன் சனியோ இல்ல குருவோ புதனோ இந்த மாதிரி காம்பினேஷன் வந்துருச்சுன்னா அவங்க இல்ல நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இறைவன்கிட்ட தான் கொடுக்கணும், அவங்கள்ட்ட இறைவன்கிட்ட தான் பொறுப்பு கொடுக்கணும். அப்படிப்பட்ட தன்மை உள்ள ஆராய்ச்சி அறிவு, பாசத்துக்கு, அனுபவத்துக்கு, ஞானத்துக்கு, அன்புக்கு சொந்தக்காரங்க எல்லாமே கடகம் தான். எல்லாத்தையும் இழக்கக்கூடியதும் கடகம் தான். எல்லாத்தையும் இழந்துடும், எல்லாத்தையும் இழக்கக்கூடியதும் கடகம். அது கடந்த காலம் அஷ்டமத்து சனி போச்சு, அஷ்டமத்து சனி போச்சுல கொஞ்சம் கொஞ்சம் நல்ல கொஞ்சம் கொஞ்சம் இருந்தமும் போக போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க ஜாதகத்தை ஒரு அறிஞர்கிட்ட போய் கொடுங்க, ஒரு பெரிய வாழ்க்கை கொடுங்க, அவங்ககிட்ட போய் பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்கிறத பாருங்க. அப்படி சொல்லி அப்படி வந்தா தான் அது நிலைச்சிருக்கும், அது தாங்கக்கூடிய சக்தி இருக்கும் நிச்சயமாக. அதனால நிச்சயமாக கடகராசி நேயர்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இந்த மாசத்திலேயே கேட்டை நட்சத்திரம் புதன் உங்க வீட்டுல இருக்காரு. அதாவது புதனும் சந்திரனும் புதனும் அப்படியே பரிவர்த்தனை மாதிரி இருக்காங்க, பரிவர்த்தனை மாதிரி இருக்காங்க. அந்த கேட்டை நட்சத்திரத்துக்குரிய அதிபதி புதன் சந்திரன் வீட்டுல இருக்காரு. சந்திரன் கேட்டையில பரிவர்த்தனை மாதிரி அவர் சாரம் பெற்றிருக்காரு. ரைட்டா? கொஞ்சம் கஷ்டம் புரியுது. அப்படிப்பட்ட கடகராசிக்கு நீர், நாட்டியம், தானியம், மருந்து கடை, அதுலேயும் நாட்டு மருந்து கடை, இப்படிப்பட்ட தொழில்லாம் கொஞ்சம் சிறப்பாக, இப்படி தொழில்லாம் கொஞ்சம் சிறப்பாக, அதில் மாற்று கருத்து.
அதுக்கடுத்தது நிச்சயமாக வெள்ளை சம்பந்தப்பட்டது, பூக்கள் சம்பந்தப்பட்டது, சங்கு சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்டது கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் கடகராசிக்கு. கொஞ்சம் கவனத்தோட அகலக்கால் வைக்காம இருக்கணுங்க, அவ்வளவுதாங்க. கொஞ்சம் அகலக்கால் வைக்காம பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டா கடகராசிக்கு இந்த மாசத்துல ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். எங்கேயாவது இந்த ஒரு பணம், எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு பணம். ஏன்னா நல்ல டைம் போது அவ்வளவு புழிஞ்சு எடுத்துச்சுல, இப்ப நல்ல டைம் போது உங்களுக்கு கொடுத்து ஆகணும்ல, அப்ப நிச்சயமா அதை கொடுக்கும். குறிப்பா அம்பாள் வழிபாடு, வடக்கு முகமுள்ள அம்பாள் வழிபாடு. கடகம் இல்லையா, அப்ப வடக்கு. நீர் சம்பந்தப்பட்ட பூரா வடக்கு, நினைவு வச்சுக்கோங்க நேயர்கள். நெருப்பு சம்பந்தப்பட்டதெல்லாம் கிழக்கு, பூமி சம்பந்தப்பட்டதெல்லாம் தெற்கு. புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கிட்டா வடக்கு முக அம்பாள் வழிபாடு, காளிகாம்பாள் வழிபாடு, வாராகி வழிபாடு. ஏன்னா ஆயில்யம் இருக்குது, புனர்பூசம் பூசம் ஆயில்யம், வாராகி அம்மன் வழிபாடு, சப்தகன்னிகள் வழிபாடு. கடகராசிக்கு சப்தகன்னிகள் வழிபாடு மிக சால சிறந்தது, மிக சிறப்பானவை. கடகராசிக்கு சப்தகன்னிகள் வழிபாடு மிக சிறப்பானவை, சால சிறந்தது.